கொஞ்சம் சீக்கிரமா தூருங்கம்மா, சீக்கிரம் ஆரம்பிப்போம்.
ஆ சரி சார், முடிஞ்சிச்சு. ஆமால, நல்ல கமெண்ட் அடிச்சுட்டு இங்க நில்லுங்க. நான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வரேன், அவன் பாட்டுக்கு வரேன் வரட்டு வரட்டுன்னு.
ஏல, இங்க வந்து இறக்கி வைக்கணும்ல, அதை நான் தானே வைக்கணும். அதுக்கு தான் வாங்க வாங்கன்னு கூப்பிடியே.
கூப்பிடுவால நீ?
சரி சரி, கொண்டா.
எம்மா என்ன வெயிட்டா இருக்குன்னா பிடி.
ஏல, ஜாமானம்லாம் இதுக்குள்ள இருக்கு. சரி, கரும்பு எங்க?
அத 12th அண்ணே எடுத்துட்டு வருவானா? 11th 12th சேர்ந்ததுன்னு பொங்கலுக்கு அப்புறம்.
ஐயே, அப்படியால?
ஆமா, அதனால அவிய பெருசா ரொம்ப ஒண்ணும் நிக்க மாட்டாவல. பொங்கலை மட்டும் வாங்கி சாப்பிட்டு அவைய பாட்டு போயிருவாவ. எல்லாம் நம்ம தான் நின்னு பண்ணியோம்.
ஆமா, நம்ம நின்னு வாங்க வாங்கன்னு செய்வோமா? அது வந்து பொங்கலை தின்னுட்டு ஐ பாட்டுக்கு போவாங்களாம். நல்ல கதையா இருக்கல. ரொம்ப சௌரியம். நாமளும் ஒண்ணும் செய்ய மாட்டோம் பாரு.
எல்லாம் நம்ம டீச்சர் நம்மள முன்னாடி நின்னு நடத்தியாவ. 12th பிள்ளைக்கு டீச்சர் வரல, அதான் அவிய தனியா பண்ணாம நம்ம கூட சேர்ந்து பண்ணியாவ.
சரி சரி, கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியா இருந்தா நம்மள பைத்தியக்காரிகள் ஆக்கிடுவா போல.
எல்லாம் அடுத்த இதை வாங்கு.
வாரே வாரே, கீழே குனியதுக்கு அப்படி நோவால இருக்கு உனக்கு.
எல்லாம் மண் பானையாக்கம், கீழே நான் வச்சு உளுந்து உடஞ்சிட்டு வையி மாறி டீச்சருக்கு பதில் சொல்ல முடியாது. நல்ல டிசைன் போட்டு வேற வாங்கியிருக்காத, நீயே வாங்கி கீழே வை.
ஓஹோ, நீங்க அப்படி வாரியே. அப்ப என் கைப்பட்டு உடைஞ்சா சுதிதா உடைச்சான்னு சொல்லிட்டு என் வாயை வந்து இது பண்ணிடலாம் தானே இப்படி செய்யா நீ?
எங்க உள்ள கிறுக்கனா இருக்கா இவன்? அப்படிலாம் இல்லல, நானே தலையில இருந்து இறக்குனாதான் பயமா இருக்கும். நீ இறக்கி வச்சாலும் உடையாது. பிடி கொண்டால, நான் இறக்கி ஆட்டு.
ஏ பசங்களா, என்னல ஒரு மாதிரி முறைக்கா?
முறைக்கல நீ, நான் இந்த பையன்கிட்ட கோவமா பேசிட்டு இருந்தேனா, அத அப்படி பார்த்தேன். சொல்லுங்க நீ.
இல்ல பொங்கல்லாம் நல்லா சூப்பரா செஞ்சிடணும்னு அன்னைமாருக்கெல்லாம் தரணும்ல.
ஆ சரி நீ, தந்துடலாம்.
நெய்யெல்லாம் நிறைய ஊத்தி பண்ணுங்கண்ணே.
ஆ பண்ணிட்டா போச்சு.
சரி சரி, நாங்க ஒவ்வொரு கிளாஸ் கிளாஸா போய் பார்த்துட்டு வரோம். கோலப்பொடி எல்லாம் போட்டு கிடக்கவல்ல, எப்படி பண்ணியாவன்னு பார்த்துட்டு வரோம். நல்லா அழகா சூடா செஞ்சு வைங்க, வந்தோடனே சாப்பிடணும்.
ஆ என்ன மாதிரி கரும்பு?
கரும்பா தம்பி? கெட்டதுக்கு கரும்பு இல்லை பத்துக்க, ரெண்டு கரும்பு தான் இருந்தீங்க கிளாஸ்ல, அவ்வளவு பயில்வலும் உடச்சி சாப்பிட்டுட்டோம்.
என்னண்ணே, ஜாமானமே எல்லாம் நாங்க தான் ரூபா போட்டு வாங்கியிருக்கோம். கரும்பு மட்டும் தானே நீங்க வாங்குவோம்னு சொன்னீங்க. நீங்க அதை இப்படி சாப்பிட்டுட்டு வந்து சொல்றீங்க.
என்ன சத்தம்ல ஒரு மாதிரியா இருக்கு? இப்படி எல்லாம் குரல் வைத்து பேசி வேலையெல்லாம் எங்ககிட்ட வச்சுக்கிடாத. 12th பசங்க தெரியுங்களா?
ஆ சரி நீ மெதுவாயே பேசு. என்ன கரும்பு மட்டும் வாங்கி தரீங்களா?
என்ன தம்பி ரொம்ப நக்கலால பேசிய மாதிரி இருக்க? நீ இப்படி பேசியதுக்காண்டி அது கர்ம வாங்கி தரணுமே, சத்தத்தை உயர்த்த கூடாதுன்னு மெதுவா பேசி கேட்டுட்டிய.
வாங்கி தந்துருங்கண்ணே.
ஆ நீங்க பொங்கல் வேலையெல்லாம் பண்ணுங்க, நான் வாங்கிட்டு வரேன்னு.
ஆ சரிண்ணே.
வாடா போலாம்.
சரியா இருக்கு பாத்துக்க. எதுக்கு அவளுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும்? அந்த அண்ணனை பத்தி வயித்து தடவி தடவி நிக்காம. பொங்க பானையோட அப்படியே வாயில போட்டு முழுங்கிடுவாங்கன்னு நினைக்கேன். இவளுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தா நம்மளுக்கெல்லாம் கிடைக்குமால?
நான் வேற வீட்டுக்கு வேற எங்க அம்மைக்கு சுத்தாலும் எடுத்துட்டு போகணும்னு வேற நினைச்சிருந்தேன்.
சுபி, அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கோம்ல. நம்ம அதெல்லாம் கிட்ட நிப்போம். ஆளுக்கு ஒரு பெரிய டிபன் பாக்ஸ்ல முதல்ல போட்டு வச்சிருவோம். நம்மளுக்குள்ளத தனியா மாதிரி ஏதோ பேக்குக்குள்ளே வச்சிருவோம். யாருக்கு தெரிய போகுது? மீதி இருக்கத அவைய என்னனையும் தின்னுட்டு போறாவ, திங்காம போறாவ, நம்மளுக்கு என்ன?
ஓ, இந்த ஐடியா சூப்பரா இருக்குல.
யாரு அஜய்னா?
கோலம் போட்டுட்டீங்களாமா? இன்னும் 2 செகண்ட்ஸ் தான் இருக்கு, இப்போ முடிய போகுது.
அண்ணா முடிச்சிருவோம் மேம்.
ஃபாஸ்டா முடிங்க மேம். ஆ சரி மேம். டைம்ஸ் அப். இனி இதுல கை வைக்க கூடாது. எந்திங்க மேம். ஓகே டீச்சர்.
ஓகே டீச்சர்.
ஏ 12th பிள்ளைங்களா எந்திங்க. அந்த பிள்ளை கூட உடனே எந்திரிச்சிட்டு சொன்ன உடனே. டீச்சர் ஒரே ஒரு நிமிஷம் இப்படியே இருங்க, கோலத்துக்கு மார்க்கே இல்லாம ஆக்கி விடுவேன். எடி எந்தி.
நான் முடிஞ்ச டீச்சர்.
அஞ்சலி இது போதும்ல, நல்லா தானே இருக்கு?
போட்டதர நல்லா தான் இருக்கு பூ மாதிரி இருக்கட்டும்.
ஓகேமா, நீங்க எல்லாரும் பொங்கல் வைக்க வேண்டிய இடத்துக்கு போங்க. நாங்க பார்த்துட்டு கடைசியில யார் வின்னு சொல்லுவோம்னு. ஆ ஓகே டீச்சர்.
சரி டீச்சர், thank you.
ஆ ஓகேமா. நம்ம கிளாஸ் பையன் எங்க டீ பொங்கல் வைக்கணுமே?
அங்க கிரவுண்ட்ல தான் எங்கேயாவது இருக்கும் பூ மாதிரி போய் பாப்போம் வா.
ஆ ரெண்டுமே நல்லா தான் இருக்கு. சரி பாப்போம். சார் அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க, 9த்துக்கும் 10த்துக்கும். டீச்சர் பொங்கல் எப்ப ரெடி ஆகும்?
டேய் இப்பதான்டா தண்ணியே கொதிக்குது, இனி இப்பவே ரெடி ஆகுமான்னு கேட்டுட்டு இருக்கா.
அப்ப நேரம் ஆகுமா?
ஆமாடா, இனிதான் அரிசி வெல்லம் எல்லாம் போடணும்.
அப்படியா? லேய் இங்கே நிக்க சரியா வருவல. நம்ம அப்படியே சுத்தி பார்த்துட்டு வருவோமா ஒவ்வொரு கிளாஸ் கிளாஸா?
நீ எங்க சுத்த போகணும்னு சொல்வான்னு எனக்கு தெரியும், பேசாம நில்லு இதுல.
ஏம்ல வாழ, ஒவ்வொரு கிளாஸும் பொங்கல் வைக்கலாம், எது நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம்.
பொங்கலை டேஸ்ட் பண்ணி எல்லாம் பார்க்க போறா. இப்பதான் எல்லா கிளாஸ்லயுமே அடுப்பு பத்த வச்சிருப்பாவ, தண்ணி தான் கொதிச்சிட்டு இருக்கோம். வேணா தண்ணியை போய் டேஸ்ட் பார்த்துட்டு வரியா?
அது சொல்லல, பொங்கல் பானையில டிசைன்லாம் போட்டிருப்பாவுல, அதே மாதிரி இந்த கரும்பு அது இதெல்லாம் பார்த்துட்டு வருவோம்.
இல்லைன்னா சொல்லிடு கேளு, கடைசியில போகலாம். எல்லா கிளாஸ்லயும் பொங்கல் வச்சிருப்பாவ, யார் எடுக்கான்னு தெரியாது. கூட்டத்தோட கூட்டமா போய் எடுத்துட்டு வந்துடலாம்.
அற்புதமான யோசனை எல்லாம் உனக்கு தான்ல இருக்கு.
தண்ணி கொதிச்சுட்டு அரிசி போட்டுருமா? அப்போ இந்த பச்சரிசியும் சிறுபத்து பருப்பையும் கழுவி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். ஆ லே, இன்னும் வந்துட்டு பூ மாதிரி அஞ்சலியும்.
எடி கோலம்லாம் எப்படி நல்லா போட்டீங்களா? ஆமா சுபி, நல்லா போட்டிருக்கோம். 12th விட நம்ம தான் நல்லா போட்டிருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஆனா டீச்சர் என்ன சொல்லியாவளோ தெரியல. அங்க இருக்கும்போதே டீச்சர் யாருக்கோ குளத்தையும் பார்த்துட்டே இருந்திருப்பாவல. யார் குளத்தை பார்த்தாவ?
நம்ம குளத்தை தமிழ பத்த வச்சு பி.
அப்படியா? அப்ப நம்மளுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். எல்லாம் அமைதியா இரு, எல்லாருக்கும் கேட்கும். சார் பின்னாடி வேற நிக்காரு, அவரு நின்னுட்டு போறாரு.
பொங்கல் எப்பவுமே வைக்க ஸ்டார்ட் பண்ணிய?
இப்பதான் தண்ணியே கொதிச்சிருக்கான். இனி எப்ப அரிசியை போட்டு அது எப்ப வெந்து நம்ம எப்ப சாப்பிடுறதோ ஒண்ணும் தெரியல. லேய், இந்த வெல்லம்லாம் இடிச்சு கொடுக்கணும்ல, இடிச்சு கொடுத்தியால? ஆமா குமாரி, மாதிரி நம்ம டீச்சர் சும்மா விட்டுருவாங்களா? வெல்லத்தை இடிச்சு கொடுத்துருக்கு. மாதிரி இந்த முந்திரி பருப்பு திராட்சை எல்லாத்தையும் நெய்யில வறுக்க சொன்னாங்களா, வறுத்து பாதியை வாயில போட்டுட்டோம்ல.
டேய், அப்ப சக்கரை பொங்கல்ல இருக்காத ஒண்ணா?
சக்கரை பொங்கல்ல பச்சரிசியும் சிறுபைத்தம் பருப்பும் மாறி வெல்லமும் இருக்கும், அதை மட்டும் தின்னுங்க. கள்ள வயல் வச்சிருக்கியானே, எல்லாருமே 50 50 ரூபா தான் போட்டுருக்கோம். எங்களுக்கு அப்ப முந்திரி திராட்சை ஒண்ணு வேண்டாமா?
நானாவது ரெண்டு மூணு தான் திணி பூமாரி, இவன் தான் நிறைய அள்ளி வாயில போட்டு இவன்ட்டு கேளு. இப்ப டீச்சர் தேடுவாவல்ல லாஸ்ட் உள்ள போட்டு கலக்கிறதுக்கு, அப்ப நான் சொல்லி கொடுத்துட்டு போய்.
என் அஞ்சலி சொல்லிடாதடி, நம்மளா சொல்லணும், டீச்சருக்கே தெரியும் இவன் தான் எடுத்திருப்பான்னு. ஏன்னா இவனோட தானே நெய்யில வறுத்து கொடுத்துருக்காவே.
டீச்சர் இன்னைக்கு ஏச மாட்டாங்கன்னு ஒரு தைரியத்துல தான் அப்படி செஞ்சேன்.
டேய், கொஞ்சம் தள்ளிக்கோங்கடா.
ஆ, சரி டீச்சர்.
போட்டாச்சு. இது நல்லா வேவட்டு. டீச்சர், அப்படி சர்க்கரையும் போட்டுற வேண்டியதுதானே? அப்படி போடக்கூடாது டீச்சர். இது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் அதை போடணும். இது கூட போட்டோம்னா ஒரு மாதிரி கட்டி பிடிச்சிட்டு நல்லாயே இருக்காது. அப்படியா? சரி சரி. டேய், பொங்கி வரப்போகுதுடா. குழம்பு விடறதுக்கு ரெடியா இருங்க.
குழவையா? அதெல்லாம் எங்களுக்கு கூட தெரியாது டீச்சர். ஊ ஊன்னு வேணா கத்தியோம்.
தெரிஞ்ச மாதிரி கிடந்து கத்துங்க. நம்ம 11th 12த்துக்கு தான் முதல்ல கொதிக்க போகுது.
ஏய், ஜாலி. அடிச்சுக்க பூமாரி.
இனி சர்க்கரை போடுவோம்.
டீச்சர், இன்னும் வேலை இருக்கா?
இருடா, இப்பதானே சர்க்கரை போட போறேன். சர்க்கரை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துல இறக்கிடலாம்.
சரி.
நுரை அடங்கிட்டு.
டீச்சர், இந்த ரெண்டு கோலமும் எந்த கிளாஸ் போட்டது?
சார், 11th ஒண்ணு, 12th ஒண்ணு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. அடுத்து 9th 10th எங்க போட்டிருக்கு டீச்சர்?
அண்ணா, அந்த பக்கம் போட்டிருக்காங்க சார்.
சரி வாங்க, அங்க போய் பார்ப்போம்.
ஆ, okay sir.
டீச்சர், 10 நிமிஷம் ஆயிட்டு.
முடிஞ்சது, அவ்வளவுதான். நெருப்பு அணைச்சிட வேண்டியதான்.
டீச்சர், முடிஞ்சிச்சா?
ஆ, முடிஞ்சு முடிஞ்சு. படிப்புல இந்த மாதிரி ஆர்வத்தை காமிச்சா எங்கேயோ போயிருக்கலாமே. சாப்பிட நம்மட்ட மொத ஆளா வந்து நின்னுகிட்டு முடிஞ்சா முடிஞ்சான்னு கேட்டுட்டு இருக்கான்.
டீச்சர்.
மீனா, அந்த இலையில எல்லாம் வச்சிருந்தோம்ல, அதை எடுத்துட்டு வா. ஆ, ஓகே டீச்சர். இந்தாங்க. இத வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லிடலாமா?
டீச்சர், பொங்கல்.
ஏடா, எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம்டா.
அதுவும் கரெக்ட் தான்.
ஹாப்பி பொங்கல்.
இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பை பை. நாங்க எல்லாரும் பொங்கல் சாப்பிட போறோம்.
டீச்சர், எனக்கு ஃபர்ஸ்ட்.
ஆ, நீ முதல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கு, அதுக்கப்புறம் உனக்கு ஃபர்ஸ்ட் பொங்கல் தரேன்.